அம்மு, அம்மு, வைத்தியர என்னாச்சு பாரு. என்னயா?
என்னாச்சு சொல்லுங்க. வந்துங்க, அம்மு கர்ப்பமா இருக்குங்க.
அம்மு, பஞ்சாயத்துல உன் மேல குற்றம் சாட்டி இருக்கிறாங்க, அதுக்கு என்ன பதில் சொல்ல போற நீ?
நான் என்ன குற்றம் செஞ்சேன்னு சொன்னா அதுக்கு நான் பதில் சொல்றேன் ஐயா.
முழு பூசணிக்காய சோத்துல மறைச்சு வைக்க முடியுமா? அதே மாதிரி உன் புருஷங்காரன் தாலி கட்ட உடனே உன்னை தொட்டு கூட பார்க்காம ஒருத்தனை கொலை பண்ணிட்டு ஊரை விட்டே ஓடி போயிட்டான். நீ எவன் கூட படுத்திருந்துட்டு அதை இத்தனை நாளா மறைச்சு வச்சிருந்த. பண்டிகை அன்னைக்கு நீயே காட்டி கொடுத்துட்டியம்மா.
நான் கர்ப்பமானது குற்றம்னு பஞ்சாயத்து நினைக்கிறீங்க இல்ல?
நீ கர்ப்பமானத குற்றம்னு சொல்லலம்மா. புருஷன் இல்லாத நீ யாருக்கு கர்ப்பமானங்கிறதாம்மா பேச்சு.
என் புருஷனுக்கு தான்.
என்ன சொல்ற?
பக்கத்து கிராமத்துல இருந்து நான் கல்யாணம் கழிச்சு நீங்க வந்தப்போ யாராவது என் புருஷனை பாத்திருக்கீங்களா? அந்த ஆளு கருப்பா சேப்பான்னு உங்க யாருக்கா தெரியுமா? நான் சொல்றதை நம்பிதானே இந்த கிராமத்துல நீங்க எனக்கு இடம் கொடுத்தீங்க. அப்ப யாராவது என்ன கேட்டீங்களா? என் புருஷன் எங்க, என் கழுத்துல தாலி இருக்கேன்னு நீங்க யாராவது என்ன கேட்டீங்களா? ஏன் கேட்கல? பொண்ணு அழகா இருக்குது, கன்னி கல்யாணம் புதுசா இருக்குது, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அப்படி அவள் சாஞ்சிரும், இல்லைன்னா நம்ம சாச்சிருவோங்கிற நம்பிக்கையில நானும் ஒன்னும் கேட்கல. எல்லா கண்ணுலையும் விளக்கெண்ண ஊத்திட்டு என் பின்னாடி சுத்துறீங்க முக்காவாசி ஆம்பளைங்க. எங்க கடைக்கு தினம் காலத்து டீ குடிக்க வந்தீங்களே, எதுக்கு வந்தீங்க? என்ன ஓரம் கட்டுறதுக்கு ஒரு ஆளு பின்னாடி ஒரு ஆளு அப்படி நடக்க இல்ல.
தேவையில்லாதெல்லாம் பேச வேணாம், உள்ளத உள்ளபடி சொல்றதுதான் உனக்கு நல்லது.
உள்ளது உள்ளபடி நான் சொல்லிடுறேன் ஐயா. என் கழுத்துல தாலி கட்டிட்டு எனக்கு பொண்டாட்டின்னு ஒரு பட்டம் கொடுத்துட்டு ஒரு புருஷன் என்னை விட்டு ஓடி போயிட்டான். அந்த பட்டத்தை நான் சுமந்துக்கிட்டு அவன் வருவான் வருவான்னு காத்திருந்தா அவன் வர இல்லை. ஒரு மணம் துணி ஒரு வா சோறு எனக்கு போடாதவனை நம்பி நான் வாழ்க்கையில இத்தனை வருஷம் கழிச்சு இல்லையா? என் உடம்புல ரத்தம் சதை நரம்பு எல்லாம் இருக்குல்ல. நானும் உங்களை மாதிரி மனுஷன் தானேயா. என் மனசுலயும் ஆசை பாசம் இருக்காதா? அதனாலதான் நான் இஷ்டப்பட்டவனோட நான் படுத்தேன். அவன் குழந்தைக்கு தாயானே ஐயா, நான் யாருக்கு எந்த தப்பும் செய்யல. அதனாலதான் இன்னைக்கு பஞ்சாயத்து முன்னால தலை நிமிர்ந்து நிக்கிறேன்.
ஐத்தரி, தலை நிமிர்ந்து நிக்கிறியா? அம்மா, சாணிய சவ்வாதம் ஒன்னாகாதுமா. புருஷங்காரன் இருக்கும் போதே நீ இன்னொருத்த கூட குடும்பம் நடத்திருக்க. புருஷங்காரன் திரும்பி வரல, சரி வயசுக்குள்ளார தப்பு பண்ணிட்ட, அவன் யாரும் கையை காட்டு, அவனுக்கே உன்னை மறு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
அவன் யாருன்னு இந்த பஞ்சாயத்துல நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஏங்க இவ சொல்லித்தான் நமக்கு தெரியுமா? ஒண்ணு அந்த லாரி டிரைவர் மாதவனா இருக்கணும், இல்ல ஊருக்கு புதுசா வந்திருக்கிற இந்த சண்முகம் பயலா இருக்கணும்.
யாரடா சொல்ற?
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ.
சுந்தரம், விட்றா விட்றா அவன.
சுந்தரம், இது உங்களுக்கு சம்மந்தப்படாத விஷயம், நீங்க இதுல தலையிட வேண்டாம், நீங்க போங்க.
அம்மு, உன் வயித்துல வளர்ற குழந்தையோட அப்பன் பேரை சொல்ல மாட்டேங்கிற, என்ன காரணம்? ஏன் உண்மையை மறைக்கிற?
ஐயா என்ன மன்னிக்கணும், அவன் ஆறுன்னு தெரிஞ்சுக்கிறதால உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை.
நாளைக்கு உனக்கு ஒரு புள்ள பிறந்து அந்த புள்ளையே அப்பன் பேர் என்னன்னு கேட்டா அப்ப கூட நீ மறைப்பியா?
மறைக்க மாட்டேன். அந்த சமயம் வரும்போ சத்தியமா என் குழந்தைட்ட உண்மையை சொல்லுவேன்.
இதோ பாடுற அம்மா, அது வரைக்கும் அப்பம் பேர் தெரியாத குழந்தைய என்னன்னு கூப்பிடுவாங்க தெரியுமா?
டேய், மகாபாரதத்துல குந்தி தேவிக்கு பிறந்த குழந்தைக்கு என்னடா பேரு சொன்ன? கர்ணன். இந்த காலத்துல ஒரு புருஷனால ஒரு பொண்டாட்டிக்கு குழந்தை கிடைக்கலன்னா வேற ஒரு ஆளோட செத்தெடுத்து அந்த பொண்டாட்டிக்கு குழந்தை உண்டாக்குறியே, அந்த குழந்தைக்கு என்ன பேரு சொல்ற? நாகரிக முன்னேற்றம். அந்த குழந்தை வெறுத்து ஒதுக்கிடுறியா? இல்ல இல்ல ஐயா, ஒரு பெண்ணுக்கு படுக்க சோத்தை விட 10 மாசம் சுமந்து பெக்கிற சுகந்தாயா பெருசு. எனக்குதான் புருஷனால சுகம் கிடைக்கல, அதனாலதான் புள்ள சுகமாவது கிடைக்கட்டுமேனுதான் இந்த குழந்தைய நான் இஷ்டப்பட்டு சுமந்துகிட்டு இருக்கிறேன். வயசான காலத்துல என்ன காப்பாத்த எனக்கு ஒரு ஜீவன் வேண்டாமா? எனக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டாமா?
நான் என்ன கேட்கிறேன்னா
என்னையா நீ கேள்வி கேட்கிற? இந்த பிள்ளைக்கு 6 அப்பன், அவ்வளவுதானே?
அவ்வளவுதான்.
நீயேதான்.
யாரும் நம்பாதீங்க, பொய் சொல்றான், பொய் சொல்றான்.
பொய் சொல்லாத. சாட்சி இல்லைங்கிற தைரியத்துல நீ பேசிக்கிட்டு இருக்கிறியா?
சாட்சி இருக்கியா? ஏன் மனசாட்சியும் என்ன படைச்ச அந்த தெய்வமும் தான் சாட்சி.
பெரியவரே, அவங்க தான் மனசுல பட்டதை பட்டு பட்டுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே நாம அவங்க கிட்ட கேட்கறது நமக்கே நியாயம் இல்ல. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு தீர்ப்பு சொல்லிருங்க.
யோ, அறிவு இருக்காயா அவனுக்கு? இந்த மாதிரி கேடு கட்டவன் அந்த ஊர்ல இருக்கிறதே அவமானம். தலைவரே, டீ கடை இழுத்து மூடிட்டு ஊரை விட்டு போக சொல்லுங்க.
ஏய், நீ யாரையா என்ன ஊரை விட்டு போக சொல்றதுக்கு? நான் என்ன பஞ்சாயத்துக்கு சொந்தமான இடத்துல இருக்கேனா, இல்ல நீ ஊட்டி விட்ட சோத்துல உடம்ப வளர்த்திருக்கிறேனா? நான் இந்த ஊர்ல தான் இருப்பேன், இங்கதான் என் பிள்ளைய பெத்துக்குவேன், என் குழந்தைய உன் கண்ணு முன்னால வளர்ப்பேன். எனக்கு ஆற பத்தி ஒரு கவலையும் இல்ல. என்ன
இந்த ஊர்ல இந்த மாதிரி பொம்பளை இருக்க கூடாது.
ஆமாங்க, அதாங்க நியாயம். இருங்கய்யா. அம்மு, உனக்கு நல்லது செய்யறதுக்காகத்தான் இந்த பஞ்சாயத்தே கூடி இருக்கு. உன்னை கூறு போட்டு பாக்குறதுக்காக இல்ல. இந்த பஞ்சாயத்தோட தீர்ப்பு, இந்த ஊர்ல நீ தங்கலாம்.
தலைவரே,
சும்மாரியா, இது அவளோட வாழ்க்கை பிரச்சனை. அவளை இந்த ஊரை விட்டு விரட்டி நீ என்ன லாபம் அடைய போற? அவளுக்கு என்ன நஷ்டம்? இவ்வளவு நாளா நம்மளோட பழகுன அந்த பொண்ணு அவ விரும்புற வரைக்கும் இந்த ஊர்லயே இருக்கட்டும். இதுதான் என்னோட தீர்ப்பு. என்னய்யா சொல்றீங்க?
சரிங்க.
அம்மு, ஏமா நீயே உன் மூஞ்சியில காரி துப்பிக்கிட்டீன்னா நீ செஞ்ச தப்பெல்லாம் மறைஞ்சிருமா?
ஐயா,
சாட்சி இல்லைங்கிறதுக்காக பஞ்சாயத்துல உனக்கு சாதகமா தீர்ப்பு பண்ணேன்னு பாக்குறியா? உன் மான மரியாதை எல்லாம் போயும் உண்மையை ஊமையாக்கிட்டு மன உறுதியோட எல்லாருக்கும் பதில் சொன்னியே, அதுதான் எனக்கு புரியல. சண்முகத்துக்கு உனக்கும் எத்தனை நாள் பழக்கம்?
உங்களுக்கு
3 மாசத்துக்கு முந்தி அந்த ராத்திரி மழையில ஆறுமுகத்தை பாக்குறதுக்காக வந்துகிட்டு இருந்தேன்.
யாரை கேட்டு நீர்தான் மேகம் சேர்ந்தது, யாரை கேட்டு தென்றல் பூவை சேர்ந்தது? சேரும் வாழ்வின் நன்மை தீமை யார்தான் சொல்வதோ? யார்?
உன்னை நான் குத்தம் சொல்லலம்மா. இந்த உலகத்துல எல்லாத்துக்குமே ஒரு பருவம் இருக்கு. அது காயா இருந்தாலும் சரி, பூவா இருந்தாலும் சரி, பருவம் தாண்டிட்டா தானா பூத்துரும், இல்ல பழுத்துரும். உங்க 2 பேரையும் ஒன்னா பார்த்த மறுநாளே சண்முகத்துக்கு கண்ணம்மாவை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நீ சொன்னப்போ உன்னை பத்தி நான் என்ன நினைக்கிறது எனக்கே குழப்பமா போச்சு. இதுல இருந்து நீ எதையோ மறைக்க விரும்புற, மனசுல போட்டு புதைக்க விரும்புற. ஓ வாயால உண்மையை வரவழைக்கிறதுக்காக பஞ்சாயத்துல ஏவாய அடைச்சிட்டேன்.
ஐயா, நான் சத்தியமா சொல்றேன், நானும் சுந்தரமும் ஒருத்தர் ஒருத்தர் இஷ்டப்பட்டு அந்த மாதிரி நடந்துக்கல. அந்த ஆள் அன்னைக்கு குடிபோதையில சைரன் தெரியாம தெருவுல விழுந்து கிடந்தது. நான் தான் கொண்டு அவன் வீட்டுல விட்டேன். அப்பதான் ஐயாவுக்கு தெரியும், 10 வருஷமா மரத்து போன மனசோட நான் ஒரு மரமாட்டம் வாழ்ந்துட்டு இருந்தேன். அந்த மரத்துல வந்து உட்கார்ந்து குரங்கு எல்லாம் நான் விரட்டி அடிச்சேன். ஆனா இந்த ஒரு கிளியை மட்டும் என்னால விரட்ட முடியல. என் விதி ஐயா, என் விதி. உட்கார்ந்த கிளி எதுன்னு மரத்துக்கு தெரியும், ஆனா உட்கார்ந்த மரம் எதுன்னு அந்த கிளிக்கு தெரியாம போச்சு.
அம்மு, நான் புரிஞ்சுகிட்டம்மா, புரிஞ்சுகிட்டேன். ஆனா உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு சண்முகம் தான் அப்பங்கிறத ஏமா மறைக்கிற?
அவருக்கு தெரியாத அந்த உண்மை எப்பவுமே தெரியாம போகட்டும் ஐயா.
ஐயா, சுந்தரமும் கண்ணம்மாவும் ஒருத்தர் ஒருத்தர் உயிருக்கு உயிரா விரும்புறாங்கிறது என்ன இழந்த அன்னைக்குதான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் பாவப்பட்ட செயலால ஒரு பாவமும் அறியாத அவங்க ரெண்டு பேரையும் நான் பிரிச்சு வைக்க விரும்பல. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு கொடுப்பனைதான் உண்டுன்னு ஐயா அடிக்கடி என்கிட்ட சொல்லுவீங்களே, எனக்கு தான் எந்த கொடுப்பனையுமே இல்லை ஐயா, எந்த கொடுப்பனையும் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் அது நல்லா இருக்கட்டும் ஐயா. ஐயா, நான் உங்க காலை பிடிச்சு கெஞ்சி கேட்கிறேன், நம்ம ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச இந்த உண்மை தயவு செஞ்சு யாரிடத்துல சொல்லாதீங்க, யாரிடத்துல சொல்லாதீங்க.
அம்மா, நீ நினைக்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வச்சிருவோம். ஓ வாழ்க்கை ஓ விதிப்படியே நடக்கட்டும்மா, ஓ விதிப்படியே நடக்கட்டும்.